ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to our channel. நான் உங்கள் இனியா. எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்னால், என்னோடய பர்த்டே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அப்புறம் பர்த்டே முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் எல்லாருமே என்னன்றீங்க, இன்றைக்கி லைவ் போடும்போது எல்லோரும் வந்து ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணுறீங்க. எனிவே thank you. நான் பர்த்டே பற்றி கொஞ்சம் சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பர்த்டே அன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாரு. சூப்பராக இருக்கா? எல்லோ கலர் ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லாங் டாப், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கே சர்ப்ரைஸ் ஆயிருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் என் கூட தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார். எப்போ போய் வாங்கினாருன்னு தெரியல, ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தார். செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சது. என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்புறம் என் பையன் பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அது அவங்க அப்பா தான் கொடுத்தாரு. இருந்தாலும் அவன் கொடுத்ததா சொன்னான். அதனால எங்கள் வீட்டுக்காருக்கும் என் பையனுக்கும் சின்னதாக ஒரு சண்டையே வந்துருச்சு. ஆனால் என் பையன் எனக்கு செப்பல் வாங்கி கொடுத்தான். பர்த்டே அன்னைக்கு வாங்கி கொடுத்தான். பர்த்டே காலையிலனா சாயந்தரம் வாங்கி கொடுத்தான். ஃபஸ்ட்டு அப்பா கொடுத்தாருல, அதனால நான் பூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் கொடுத்ததுல ஒரு சின்ன சண்டை வந்துச்சு. அந்த ட்ரெஸ் போட்டு சாயந்தரம் தான் போட்டேன், காலையில் இல்லை. அப்புறம் இந்த ரெண்டு சாரீ என்னோடய ஃப்ரெண்டு மல்லிகா அண்டு கலைவாணி ரெண்டு பேரும் இந்த சாரீ வாங்கி கொடுத்தாங்க. அதில் ஒரு சாரீ தான் காலையில் கட்டிட்டு ரெடி ஆகிட்டேன். அப்புறம் கம்பெனிக்கு போனேன். போனோடனே கூட வேலை செய்கிற ராதிகான்ற அக்கா எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அது வளையல். அந்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக, எங்கள் வீட்டுக்கார் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எல்லோ கலர், கட்டியிருக்க சாரீக்கு மேட்சாக ப்ளூ கலர். அப்புறம் போட்டிருந்த பேங்கிள்ஸ்லாம் கழட்டி வச்சுட்டு அந்த அக்கா வாங்கி கொடுத்த வளையலில் போட்டுக்கிட்டேன். அப்புறம் கம்பெனிக்கு போய் ஸ்வீட் கொடுத்தேன் எல்லாருக்கும். நிறையா பேர் விஷ் பண்ணாங்க. லட்டு சாப்பிட்டு சும்மா லட்டு எடுக்காமல் எல்லோரும் விஷ் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கூட வேலை செய்கிறவங்களாம் கிண்டல் பண்ணாங்க. எத்தனாவது பிறந்தநாள்னு கேட்டு காமெடி பண்ணி சிரித்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடின மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, ஆனால் முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது. அப்புறம் எல்லோரும் லட்டு கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் கேன்டீனில் எல்லாம் பாயாசம் கேட்டிருந்தாங்க. அடுத்து பாயாசம் சொல்லலான்னு போனேன். அப்புறம் லட்டு ஊட்டி விட்டாங்க. எல்லோரும் ஊட்டி ஊட்டி விட்டு பாதி லட்டு சாப்பிட்டேன். கொஞ்ச நேரம் வீடியோவே எடுக்கலை. நிறைய பேர் லட்டெல்லாம் ஊட்டி விட்டாங்க, அதெல்லாம் எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். அவங்க ஊட்டி விட்டதே ஒரு பத்து லட்டு எனக்கு வயிறு நிறைஞ்சு போயிருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்டு கலைவாணி தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் போட்டு விடு அப்படின்னு. நான் அது பெருசாக எடுத்துக்கல, எதுக்கு வீடியோ எடுக்கணும்னு விட்டுட்டேன். ஆனால் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பர்த்டே எப்படி போச்சு எப்படி போச்சு எப்படி போச்சுன்னு. அதுக்கப்புறம் கேண்டீனில் வச்ச பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பி பாயசம் குடிக்க போயிட்டோம் கேண்டீனில். அந்த பாயசத்தை ருசித்து ரசித்து கிண்டல் பண்ணி குடிக்க ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு நான், செகண்டு கலை ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாலுமே அவங்க குடிக்கிறது பாயசம் தான். வேணா அவங்க டம்ளர் வேணால் காட்ட சொல்கிறேன், காமிங்கப்பா.
உண்மையாலுமே பாயாசம் தான்ப்பா. ஏன்னா வெறும் டம்ளரை வச்சு ஏமாத்திடுவேன்னு எல்லாம் நினச்சிக்குவீங்க தான். வீட்டுக்கு வந்தேன், என் நாத்தனார் பொண்ணு மருமக கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணியே ஆகணும் என் பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணாங்க. அவங்களால சொல்லவே பேசவே தெரியாது. அழகாக விஷ் பண்ணாங்க. கிஃப்ட்டை பிரிங்கத்த பிரிங்கத்தன்னு அடம் பிடிச்சாங்க. கிஃப்ட்டு பிரிச்சுட்டே இருந்தேன். என்ன இருக்கும் என்ன இருக்கும் பார்த்தா ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. என்னடா அத்தைக்கு ஃபேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுத்துட்டீங்களான்னு பார்த்தா, ஆமாம் ஃபேண்ட் ஷர்ட் தான் எடுத்து போட்டுக்கோன்னு எங்கள் நாத்தனார் எனக்கு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் ஓப்பன் பண்ணி பண்ணி பார்க்குறேன், ஓப்பன் பண்ணல, அப்படி ஒட்டி வச்சுருக்காங்க. என்னடா இருக்குன்னு உள்ளே பிரித்து பார்த்தோம்னா எனக்கு பிடிச்ச கோல்டன் கலர் சேரீ, ரொம்ப பிடிச்ச சேரீ வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ ரொம்ப நன்றி நன்றி மை நாத்தனார். அடுத்து எங்கள் வீட்டுக்காரர் போட்ட ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு கேக் வெட்ட கிளம்பியாச்சு. கேக்கு என்னோடய ஃப்ரெண்டு மல்லிகா சிஸ்டர் வாங்கி கொடுத்தாங்க. கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். கேக் சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்ச வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்கியிருந்தாங்க. அதில் பத்து மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுருக்காங்கப்பா. சூப்பராக இருந்தது கேக், நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒருத்தருக்கா ஒருத்தருக்கா ஊட்டினேன். ஃபஸ்ட்டு யாருக்கு ஊட்டலான்னு பார்த்தா சின்ன பிள்ளைக்கு ஊட்டணும், எங்கள் நாத்தனார் பிள்ளைக்கு ஊட்டணும்னு சொல்லி ஊட்டினேன். அவங்க தானே எனக்கு கிஃப்ட்டு, ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு அதானே கொடுத்துச்சு. பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு எனக்கு பிடிச்ச கோல்டன் கலர் சேரீ, அந்த சேரீக்காண்டியே ஃபஸ்ட்டு கேக் அவங்க கூட்டிகிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோல்டன் கலர் சேரீ. நான் நிறையா டைம் கடையில் எடுத்து எடுத்து பார்ப்பேன். பார்த்துட்டு பார்த்துட்டு வச்சுட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சேரீ இதுதான். கலை சிஸ்டரும் மல்லிகா சிஸ்டரும் கூப்பிட்டு போய் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. இருந்தாலும் எனக்கு அந்த சேரீ மேலே ஒரு கண் இருந்துச்சு. ஆனால் எங்கள் நாத்தனார் கூட வரல, வாங்கி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு கேக்கு அவங்களுக்கு ஊட்டியாச்சு. செகண்டு என் சின்ன பையன், நான் கூப்பிடல, அவனாக தான் ஓடி வந்தான். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களும் கூட்டலான்ட்டு இருந்தேன். என்னோடய சன்ஸ் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. அதனால் அவங்க ஊட்டி விட்டுட்டு என் பெரிய பையன் அவன் தான் எனக்கு செப்பல் வாங்கி கொடுத்துருக்கான். சூப்பராக இருக்குது அந்த ஸ்லிப்பர். அடம் பிடிச்சி அம்மா வாங்கம்மா போலான்னு கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தான். அடுத்து தேர்டு என் ஃப்ரெண்டு மல்லிகா, my உயிர் தோழி, மை பெஸ்ட்டுக்கு தான் மூணாவதாக கேக் வெட்டினேன். நாலாவது. ம் அதுக்குள்ளேயே அவங்களுக்கு நான் நீங்கள் போய் உட்காருங்க அவங்களுக்கு விட்றேன்னு சொன்னேன் கலைக்கு. அதை கோச்சிக்கிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக அந்த கேக்கை வாங்கிக்கிட்டாங்க. Thank you Mallika sister. அடுத்து கேக்கும் மல் கலைவாணிக்கு, உங்கள் என் கூடயே டான்ஸ் பண்ணுறாங்களே கலைவாணி, இந்த சேனலுக்கு யார் ஓனர்னே தெரியாது கலைவாணி, இனியாவா கலைவாணி சேனலானே தெரில. அந்த கலைவாணி இவங்க தான்.
அந்த மூஞ்சிலலாம் அப்பி விட்டுட்டாங்கப்பா. இந்த கலைக்கு ரொம்ப குறும்பு, எப்போ பார்த்தாலும் அப்படி தான் பண்ணும். இத்தனை பேர்த்திட்ட நான் தப்பிச்சிட்டே இருந்தேன். யாரெல்லாம் மூஞ்சில் பூசுறேன்னாங்க, வேணான்னு. கலைவாணி மட்டும் அசந்த கேப்பில் கெடா வெட்டிட்டாங்க. ஆமாம். ஐயோ, இப்போ என் சின்ன பையன் வந்து பூசி விட்டான். நான் வேணான்னு சொன்னேன், எல்லோரும் திட்டினாங்கப்பா. அவங்க மட்டும் பூசினா விட்றீங்க, சின்ன பையன் பூசினா விட மாட்டீங்களா? அதனால என் சின்ன பையனும் வந்து பூசிட்டான். சரின்னு ஏற்றுக்கிட்டேன். அடுத்து எங்கள் இவங்க தான்ப்பா அந்த நாத்தனார், அந்த அழகிய கோல்டன் கலர் சாரீ வாங்கி கொடுத்தவங்க இவங்க தான். அடுத்து அவங்களுக்கு தான் கேக். அடுத்து யாருக்கு ஊட்டினேன் எனக்கே ஞாபகம் இல்லையே. யாருக்கு யாருக்கு அடுத்து யாருக்கு கேக் ஊட்டினேன்? ஃபஸ்ட்டு எனக்கு கேக் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் எல்லோரும் கூட்டிகிட்டு தானே சாப்பிட முடியும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரம் சீக்கிரம் வந்தால் தானே ஊட்டிட்டு நான் போய் கேக் சாப்பிட முடியும். அப்படியே எல்லாம் மெதுவாக வந்துட்டுருக்காங்க. என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு மல்லியாவோட ஹஸ்பண்டுக்கு கொடுத்தாச்சு. அடுத்து ராஜி வருவாங்க. ராஜி எங்கள் கூட ஒர்க் பண்ணுற ராஜி உங்கள் ஃப்ரெண்டு தான். அடுத்த கேக் அவங்களுக்கு. இன்னும் எத்தனை பேருப்பா இருக்கீங்க, சீக்கிரம் வாங்கப்பா, அந்த கேக்கை சாப்பிடுவோன்னு என் மைண்டு வாய்ஸ்க்கு நான் பேசிக்கிட்டே இருக்கேன். எல்லாம் ரொம்ப ஸ்லோவாக வராங்க. ஆ எங்கள் மாமியார் வந்துட்டாங்கடா. எங்கள் மாமியார் வந்துட்டாங்க. மாமியார் அப்போ இருந்து ஐயோ என் மருமகளுக்கு நான் கேக் ஊட்டுறேன் கேக் ஊட்டுறேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்து ஒரு வழியாக வந்துட்டாங்க. கேக் ஊட்ட ஊட்டவே நூறாண்டு காலம் வாழ்க, நூறு வருஷம் வாழ்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி பாராட்டிக்கிட்டே கேக் ஊட்டினாங்க. என் பசங்க ரெண்டு பேரும் இன்னும் இப்போ பீஸ் கிடைக்குமான்னு வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் அடுத்து கூட வேலை செய்கிற ராஜி. ஓ, ராதிகா அக்கா இருக்காங்கல்ல, மறந்துட்டேன். அடடா, அந்த கேக்கு சாப்பிட முடியுமா முடியாதான்னு தெரியலையே. சீக்கிரம் வாங்கப்பா. Thank you Radhika அக்கா. கொஞ்சோண்டு மட்டும் தான் எடுத்துக்கிட்டாங்க, அதையாவது நம்ம சாப்பிட்லான்னு பார்த்தேன். அதுக்குள்ளேயும் அப்புறம் ராஜி இவ்வளோ நேரம் கூப்பிட்டு வரல, திடீர்னு இப்போ வந்துட்டா. அதனால் அந்த கேக்கு ராஜிக்கு போயிடுச்சு. ம் ஊட்டி விட்டு வாங்கிட்டு போயிட்டாங்கப்பா. சரி அடுத்த பீஸ் வெட்டுவோன்னு பார்த்தேன். அடடா, சரவணன் இன்னொரு அண்ணன் இருக்கார், அவருக்கு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி சரவணனுக்கு கொடுத்தேன். அப்புறம் மல்லிகாவோட மாமியார் வீட்டுக்கு போனேன். மல்லிகா வீட்டுக்கு போனேன், அவங்க வெளியே போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. நான் அவங்க வீட்டுக்கு போய் எங்கள் மாமியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஏகப்பட்ட கொஞ்சம் பாராட்டுக்கள் எல்லாம் வாங்கிட்டு ஒரு வழியாக முடிஞ்சிச்சு பர்த்டே. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததெல்லாம் கொஞ்சம் எடிட் பண்ணி ஸ்டேட்டஸாக வச்சேன். அந்த ஃபோட்டோஸ் தான் இது. கேக் வெட்டுற மாதிரியும், நாத்தனார் பிள்ளைக்கு ஊட்டுற மாதிரியும், அடுத்து என் பையனுக்கு ஊட்டுற மாதிரியும். ஆனால் கேக் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் தான் எடிட் பண்ணேன். எடிட் பண்ணி ஸ்டேட்டஸ் வச்சேன். எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நாலு பீஸ் வெட்டி தட்டில் வச்சு சாப்பிட்டேன். கேக்கை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிடுச்சு. அதனால் கலைவாணி சிஸ்டர் பரவாயில்ல, மூஞ்சில் அப்புனதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கல. நாத்தனார் ஊட்டியாச்சு, மல்லிகாவுக்கு ஊட்டியாச்சு. இதில் வச்சு பார்த்துக்கிறது எல்லாத்தையும் கரெக்டாக ஊட்டிட்டோமா, இல்லை நம்ம கேக் மேலேயே கண் வச்சுருக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எல்லாருக்கும் ஊட்டிட்டேன் ஊட்டிட்டேன். என் பையன் மூஞ்சில் அப்புறம் கேக்கை ஃபங்க்ஷன் முடியும் போது.
ஒரு வழியாக கேக் ஊட்டியாச்சு, நம்மளும் கேக்கு சாப்பிட்டாச்சு. கூட வேலை செய்கிறவங்களாம் வந்தாங்க. பர்த்டே செலிப்ரேஷன் நல்லபடியாக போச்சு. இந்த பிறந்தநாள் நல்லபடியாக போச்சு. இன்னும் வரக்கூடிய பிறந்தநாளும் இப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கட்டும், இருக்கணும். இதில் மனசுக்கு கஷ்டமான விஷயம் என்னென்னா, எங்கள் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை. எங்கள் வீட்டுக்காரர் மாமனாரை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டார். அதனால் அதை ஒன்று மட்டும் மிஸ் பண்ணேன். மற்றபடி செலிப்ரேஷன் நல்லபடியாக போச்சு. Thank you all of you friends. அவ்வளோதான்ப்பா, பர்த்டே இவ்வளோதான் முடிஞ்சு. பாய், thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலனாலும் அதையே பண்ணுங்கள். Bye friends.